ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari creative channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் ஜாப்னால் இதுக்கு வந்து தையல் தெரிஞ்சிருக்கணும், தையல் சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இந்த வேலைக்கு ட்ரை பண்ணலாம். இது வந்து 1 to 10th வரைக்கும் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுத்து தைச்சி கொடுக்குற வேலை தான். இதுக்கு வந்து நம்மளுக்கு தையல் சர்டிஃபிகேட் கன்ஃபார்ம் வேணும். இப்போ நம்ம ஃபேமிலியாக ரன் பண்ணுறோம், இல்லை ஹஸ்பண்ட் இல்லை நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்றவங்களாம் இதுக்கு வந்து அதிகமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து சீக்கிரம் கிடைக்காது. கிடச்சிருச்சுன்னா நமக்கு எப்போதுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கான சேலரியும் கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து வேலை கொஞ்சம் ஹெவியாக எந்த நேரமும் இருந்துகிட்டே இருக்கும். எப்படின்னாக்கா வந்து 50 50 பீஸாக கொடுத்து நம்ம தச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம தச்சு கொடுத்துட்டோம்னா உடனே அடுத்த துணியை ரெடியாக நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ தையல் எனக்கு நல்லா வரும், ஆனால் ஆர்டர்ஸ் வர மாட்டுது அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணலாம். இதை எங்கே போய் நம்ம கேட்கணுன்னாக்கா, உங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு வந்து பக்கத்துலேயே வந்து தையல் தமிழ்நாடு அரசோட தையல் இது இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு அதில் போய்ட்டு உறுப்பினராக ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா நம்ம எப்போதுமே இதில் வந்து ஜாயின் பண்ணி எத்தனை வருஷம் ஆனாலுமே நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. தையல் சர்டிஃபிகேட் இல்லைன்னா இதில் ட்ரை பண்ண முடியாது. இந்த வேறு ஏதாவது வேணும்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.